CHAPTER 7, அத்தியாயம் 7, காலமும் அதிர்வுகளும். நம்மளுடைய அனுபவத்தை, வாழ்க்கை அனுபவத்தை அதிர்வுகள் மாற்றத்தை கொண்டு மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இல்லாவிட்டால் அதிர்வுகளை மாற்றுவதால் நம்மளோட அனுபவம் மாறுபடும். அதே போலதான் அதிர்வுகள் மாற்றத்தை கொண்டு பார்க்கும்போது உலகத்தில் உள்ள எல்லா பிசிக்கல் பிளேன் சொல்லக்கூடிய திட உலகம், உலக அதாவது பொருட்கள் உள்ள உலகத்தினுடைய தன்மையும் மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்றார். நம்முடைய கருத்துக்கள், உணர்வுகள், குறுகிய உறவுகள் எல்லாமே துவக்கமும் முடிவும் இருக்கு. ஆனா பிரபஞ்சத்துல ஸ்பேஸ் எனர்ஜில நம்ம பியூர் கான்சியஸா இருந்தா துவக்கமும் முடிவும் இல்லை. துவக்கமும் முடிவும் இருக்குதுன்னா அது நிலையற்றதுன்னு அர்த்தம். நம்ம விரிந்த நிலையில இருக்கும் பொழுது, விரிந்து ஸ்பேஸ் கான்சியஸா இல்லாட்டி ஸ்பேஸ் பீயிங்கா இல்லாட்டி வெட்ட வெளியா தன்னுணர்வில் ஞானம் பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது ஒன்று காலமற்றவர்களா இருப்போம், இல்லாட்டி எல்லா காலமும் இருப்போம். இப்போ இந்த க்ஷணத்திலே பிரசன்ட்ல இருப்போம், பிரசன்ஸ்ல இருப்போம். நீங்க ஒரு ஏரியை பாக்குறீங்கன்னா தண்ணி மனதில் இல்லை. அதே போலதான் விழிப்புணர்வோடு இருக்கிறீங்க அப்படின்னா திடமான இருக்கிற பொருட்கள் திடமாவ மனதில் இருக்காது, இந்த ஹார்ட்னஸ் இருக்காது. நான் வந்து குழப்பத்துல இருக்கிறேன் அப்படின்ற விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா நீங்க குழப்பத்துல இல்லை. என்கிட்ட பைத்தியக்காரத்தனம் இருக்கு அப்படின்னா நீங்க பைத்தியம் இல்லை. காலத்தை பற்றிய காலத்தை பற்றிய விழிப்புணர்வு காலமற்ற தன்மை, காலம் கடந்த நிலை. அதனாலதான் பிரம்மத்துக்கு காலம் இல்லை அப்படின்றாங்க. இந்த அளவீடு, காலத்தை பற்றிய அளவீடு நாம பண்றது எப்படி இருக்குன்னா, திரும்ப திரும்ப செய்யக்கூடிய விஷயம் ஒண்ணு, டெய்லி ரெகுலரா திரும்ப திரும்ப செய்யக்கூடிய விஷயங்களை, உலகளாவிய விஷயங்களை வைத்து தான் நம்ம வந்து காலத்தை பண்றோம். திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா பண்ணக்கூடிய விஷயத்துக்கு டைம் இருக்கு. ஆனா முழு மனதோட அவேர்னஸோட ஒரு விஷயத்த பண்றீங்க அப்படின்னா, ஏதோ பிடித்த விஷயத்த அவேர்னஸோட பண்றீங்கன்னா காலமே அங்க இல்லை, அங்க கம்பல்ஷனே இருக்காது. எதனா ரிப்பீட்டடா போரிங் ஆக்ஸ்பெக்ட் இருக்கும் போது தான் வந்து நமக்கு காலம் இருக்கிறது. முழு மனதோட இருக்கும்போது காலமே இல்லாம என்ன இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சிச்சு டைம்ன்றோம்.
எல்லாமே கடிகாரத்தை வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உலகமே கடிகாரத்தை வச்சு தான். உலகம் எப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னா கடிகாரத்தை வச்சு தான் உங்களுக்கு ரிப்பீட்டட் ஆக்ஷன். காலையில இது செய்யணும், மதியம் இது செய்யணும், சாயந்தரம் இது செய்யணும். இந்த ரிப்பீட்டட் ஆக்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு காலம் இருக்கும். காலம் இருந்தால் நல்லது கெட்டது இருக்கும். நேற்று இன்று இருக்கும், நாளை இருக்கும், கடந்த காலம் எதிர்காலம் இருக்கும். காலமற்ற விழிப்புணர்வு அடைந்து கொண்டே வந்தால் காலம் இருப்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ இறப்பை பற்றி பயமும் இருக்காது. நீங்க கவனிச்சீங்கன்னா சில பேர் போதை வசப்பட்டு இல்லாட்டி ஒரு சைக்கடெலிக்னு சொல்லக்கூடிய நிறைய மருந்துகள் சாப்பிட்டு டைம் காலமற்ற நிலைக்கு போயிடுவாங்க. இது எப்படி நடக்குது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும். ஆனால் இது ப்ராக்டிக்கலி பாசிபிள். எப்படி பாசிபிள் அப்படின்னா, வைப்ரேஷன் லெவல் நமக்கு ரொம்ப ஹையர் வைப்ரேஷன் ஹையர் ஃப்ரீக்வன்சியில் இருந்துச்சுன்னா, லோயர் ஃப்ரீக்வன்சியில் இருந்துச்சுன்னா, ஹையர் ஃப்ரீக்வன்சியில் இருந்துச்சுன்னா டைமை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். லோயர் ஃப்ரீக்வன்சி இருந்துச்சுன்னா டைம் நம்மளை கண்ட்ரோல் பண்ணும். இவ்வளவுதான் காலமும் வைப்ரேஷன் தான். அப்போ நீங்க ஒரு இது பாருங்க, ஒரு ரேடார் மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க ரேடார்ல ஒரு தகவல் வருதுன்னா ஆக்சுவலா நீங்க ஒரு பொருள், நீங்க வெளியே உங்களுடைய அதிர்வலைக்கு வெளியே போய் ஒரு பொருளை தொட்டு அந்த பொருளுடைய தன்மை எடுத்துன்னு வருது. இதுதான் ரேடார், ரேடாரோட வேலை. அப்ப நீங்க அங்க ரீச் அவுட் பண்ணிட்டு வந்துட்டீங்க. நீங்க ஸ்லோவா ரீச் அவுட் பண்ணீங்கன்னா வெளிப்புற தாக்குதல் நிறைய இருக்கும். மெதுவா போறீங்க, காத்து வேகமா அடிக்குது, மெதுவா போறீங்க அப்படின்னா, அதாவது நீங்க வந்து காற்றை கீழ்ச்சின்னு போக முடியாது. வெளிப்புறத்துல இருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாதிச்சு அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்க ரொம்ப வேகமா போறீங்க, காற்றை கீழ்ச்சிட்டு போறீங்கன்னா உங்களோட வைப்ரேஷன் எல்லாவற்றையும் மாற்றி அமைச்சு விடும். அப்போ ரேடார்ல இருக்கிற சிக்னல் மாதிரி நீங்க போய் ஒரு பொருளை தொட்டுட்டு அங்கேருந்து தகவலை பெற்று வர்றீங்க. அதே போலதான் ஒரு விஷயம், ஒருத்தர் டேபிள்ல உட்காந்து காலை ஆட்டிக்கிட்டே இருக்கிறாரு, டேபிள்ல இருக்கிற கப்பு ஆடிக்கிட்டே இருக்குது. இப்போ உங்களுடைய ஃப்ரீக்வன்சி லோவா இருந்துச்சு, அதாவது வைப்ரேஷன் வந்து பதட்டமா இருக்கு உங்களுக்கு, லோ ஃப்ரீக்வன்சினாவே பதட்டமா இருக்குதுன்னா எப்போ விழுமோ, எது விழுமோன்னு, எப்போ விழுறது, எப்போ போகுது, எப்போ வந்து ஸ்லிப் ஆகும், எப்போ பாதி தூரத்துல போகும், எப்போ கீழே உடஞ்சி விழுன்றது உங்களால கணிக்க முடியாது. அதே நீங்க வந்து ஹை ஃப்ரீக்வன்சில இருக்கீங்க, கவனத்தன்மையோடு இருக்கீங்கன்னா அந்த ஆட்டத்திலேயே எப்போ ஸ்லைட் ஆகும், எப்போ அது டேபிள் வந்து விழுவும், எப்போ பாதி தூரத்துக்கு வரும், எப்போ கை வச்சு பிடிக்கலாம்னு கூட நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்போ காலத்துக்குள்ள வைப்ரேஷன், ஹையர் ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷனுக்குள்ள போனீங்கன்னா நீங்க காலத்துக்குள்ள நுழைஞ்சிருங்க, காலமற்றவர்களா மாறிடுவீங்க. இப்போ Lower vibration, lower frequency vibration இருக்கும்போது, அதாவது அதிர்வலைகளில் நுட்பம் இல்லாமல் தட்டை தட்டையா ரொம்ப ஃப்ளாட்டாக உலகியல் இதில் இருக்கும்போது நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து வேகமாக நடக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கும். மக்கள் எல்லாம் தப்பானவர்களாக தெரிவாங்க. அதே மாதிரி ஒழுக்க கட்டுப்பாடுகள் நம்ம விதிப்போம். எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்போம். இந்த ஆளுங்கெல்லாம் மோசமான இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம இந்த ஊர் விட்டே ஓடிடலாம் அப்படின்னு நினைச்சுன்னு இருப்போம். இல்லாட்டி ட்ரக் எடுத்துக்கிட்டு லிக்கர் போதை வசப்பட்டு நம்ம காலத்தை அழித்து, போதை வசப்படுபவர்கள் அனைவரும் காலத்தை கண்டு பயப்படுபவர்கள். அந்த காலத்தை கடத்துவதற்கும் காலமற்ற தன்மையை தற்காலிகமாக ஏற்படுத்துவதற்கும் போதை வசப்படுறாங்க. அப்ப மனிதன் எப்பயுமே எந்தெந்த இடத்துல வந்து காலமற்ற நிலை வருதுன்னா போதை வசத்துல, தூக்கத்துல, உடல் உறவாடல்ல, தியானத்துல. அப்போ நாம எப்பயுமே காலத்தை கடந்து காலத்தோடு உள்ள உழைஞ்சு காலமற்றவர்களா மாறுவதுதான் முயற்சி பண்றோம். அப்போ ஹையர் ஃப்ரீக்வன்சியில வைப்ரேட் ஆகுறீங்க அப்படின்னா, வேகமா நம்ம வைப்ரேஷன் வேகமா நுட்பமா இருக்கு அப்படின்னா எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும். எல்லா நிகழ்ச்சிகளும் ஸ்லோவா நடக்கும். ஸ்லோவா நடக்கிறது எல்லாமே கண்ட்ரோல். ஸ்லோவா நடக்குன்னா நமக்கு அனுபவத்தை அது தரும். எல்லாமே கண்ட்ரோல் இல்லாம போகாது எதுவுமே. அதே மாதிரி நீங்க உங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கிறது மாதிரி தெரியும். எல்லா கண்ட்ரோல் இருக்கும், எல்லாத்துலயும் எல்லாமே ஃபீல் பண்ணுவீங்க, எல்லாமே சரியா போயிட்டு இருக்குன்னு. அதே மாதிரி ரொம்ப அன்பு அதிகமாக ஆக, அன்பின் வெளிப்பாடு அதிகமாக ஆக உங்களோட வைப்ரேஷன் ரொம்ப நுட்பமாகவும் ஃபாஸ்டாகவும் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க, எதையும் கண்ட்ரோல் பண்ண விருப்பப்பட மாட்டீங்க. அன்பு வயப்படுறவங்க யாரையும் எதையும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி மாற்றத்துக்கும் பலவிதமான புதிய விஷயத்தை அனுபவத்துக்கும் எந்த விதமான தடையும் இருக்காது. எல்லாத்தையும் ரொம்ப ஆழ்ந்து புரிதலும், எல்லாத்தையும் நிதானமாக பார்க்கறதும், எல்லாத்தையும் அன்பாக பார்க்கறதும் வரும் நம்ம வைப்ரேஷன் வந்து ஹையர் ஃப்ரீக்வன்சியில் இருக்கும்போது. இந்த விகிதாச்சாரம் இருக்குல்ல, எவ்வளோ விரிந்து இருக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் அன்பாகவும் உங்களோட வைப்ரேஷன் வேகமாக வரும். அதிர்வலைகள் வேகமாக அப்படி அப்படி இருக்கும், திணிவுற்றதா அப்படி இருக்கும். நம்ம வைப்ரேஷன் நல்லா இருக்கு, ஹையர் ஃப்ரீக்வன்சியில் இருக்கு, வைப்ரேஷன் ஃபாஸ்ட்டாக இருக்கு, இல்லை நம்ம வைப்ரேஷன் லோவாக இருக்கு அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்பயுமே நீங்கள் ஒரு அமைதி நிலையிலையும் உலகத்தை ரசித்து கொண்டும் உலகம் வந்து பாதுகாப்பானதும் அன்பாகவும் இருப்பதாக உணர்ந்தீங்க, அழகாக இருப்பதாக உணர்ந்தீங்கன்னா நீங்கள் ஹையர் ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் வைப்ரேஷன் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை எல்லாமே என்னடா எல்லாமே இப்படி இருக்குது, ஒரு மாதிரி இருட்டாக இருக்குது, க்ளூமியாக இருக்குது, டல்லாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்லோ ஃப்ரீக்வன்சியில் இருக்கீங்கன்னு அர்த்தம், லோயர் ஃப்ரீக்வன்சியில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அதிகமாக அன்பு செலுத்த வேண்டும், முரண் இல்லாமல் இருக்கும். உள்ளேயோ வெளியோ எதையும் நீங்கள் மாற்ற முடியாது, மாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை, மாற்ற முடியாது.
நீங்கள் பார்க்கும் விதத்தில் மாற்றினா எல்லாமே மாறும். சரி, இது ரொம்ப தொந்தரவாக இருக்குன்னு எங்கன்னா எஸ்கேப் ஆகி ஓடலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே போனாலும் இதே மனநிலை தான் உங்களுக்கு வரப்போகுது. மலை மேலே போய் ஓடி போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னா மேலே இருந்து திடீர்னு ஒரு நாள் கீழே உருண்டு வந்துட வேண்டியது தான். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலேருந்தும் நீங்கள் தள்ளி போயிடலாம், எஸ்கேப் ஆகி போயிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாத்தையும் ஒரு முரண்பாடு இல்லாமல் பாருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்மளோட உண்மையான தன்மை என்பது காலமற்ற தன்மை. நாமெல்லாம் காலத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். எப்போ அப்படின்னா ஸ்பேஸ் பீயிங்காக இருக்கும்போது. இது இது தற்காலிகமாக நம்ம வந்து ஏற்பட்ட குழப்பம். நீங்கள் ஸ்பேஸ் பீயிங்காக மாறும்போது காலமற்ற தன்மையில் எப்பயுமே இருப்பீங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அசிங்கமாக இருக்கு, வசீகரமாக இருக்கு, இல்லாட்டி வலியா இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல இருந்து நம்மளுடைய எண்ணத்தை வந்து ஃபாஸ்ட்டாக எடுத்துடாதீங்க. சும்மா கவனிங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். எப்போ நீங்கள் அதை வேணாம்னு நினைக்கிறீங்களோ அது உள்ளே போய் ஆழமாக பதிஞ்சிரும். அது வந்து உங்களுக்கு வேற மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வார்த்தைகள், அந்த பார்க்கும் வார்த்தை காட்சிகள் இருக்கு இல்லையா, அசிங்கமா இருக்கு, இல்லை வசீகரமா இருக்கு, இல்லை வலியா இருக்குன்னு, அதை கவனிச்சுட்டே வாங்க. ஒன்று பியூட்டிஃபுல்லாக மாறுற அளவுக்கு, நல்ல மாதிரி மாறுற அளவுக்கு கவனிச்சுட்டே வாங்க. இல்லாட்டி அந்த தன்மை உங்களை பாதிக்காத அளவுக்கு கவனிக்கணும். எப்போ வந்து அந்த தன்மை இது இப்படி இருக்குது, இதுவா இருக்குது, அதன் தன்மையில அது இருக்குது அப்படின்னு ஒரு தன்மையில வர்ற மைண்ட்ல வர்ற வரைக்கும் கவனிச்சுட்டே இருங்க. அப்ப கவனிக்கும் போது என்னன்னா மன சமநிலை வந்துடும். ஒண்ணு அது அழகா ஒரு அசிங்கமா இருக்கிற விஷயம் வந்து அழகா மாறுற வரைக்கும் கவனிங்க. இல்லாவிட்டால் உங்களுக்கு அது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாத அளவில் இருக்கும்போது வரைக்கும் அதை பார்த்துட்டு வாங்க. வேற மாதிரி சொல்லணும்னா, உங்களுக்கு அந்த அசிங்கமான வலி இருக்கிற விஷயங்களை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எந்த பாதிப்பும் உங்க மனதில் ஏற்படலாம், அது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கணும். அதை அவாய்ட் பண்ணாதீங்க. அது டேஞ்சரா போய் திருப்பி உங்களுக்கு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அப்படி இதுக்காக நீங்க போயிட்டு கெட்ட விஷயத்தையோ தப்பான விஷயத்தையோ நீங்க போய் பார்க்க வாலண்டரியா போய் பார்க்க தேவையில்ல. நீங்களா விருப்பப்பட்டு பார்க்க தேவையில்ல. அதுவா நீங்க போகும்போது வரும்போது எதனா நடந்துச்சுன்னா அதை முழு அவேர்னஸோட நீங்க பார்த்தீங்கன்னா போதும். அந்த பிரசன்ஸ்ல இருக்கும்போது அது கரைஞ்சு போயிடும். நல்லவை அல்லவை அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்மளுடைய பார்வை மாறும்போது எல்லாம் மாறுகிறது. நீங்க வாலண்டரியா வந்து இந்த நிகழ்ச்சியோ இந்த உணர்வையோ இல்லாட்டி இந்த காட்சியை நான் பார்க்க வேடான்னு பண்ணிட்டு ஓடி போய் வேற இடத்துக்கு போனீங்கனாலும் அதே மாதிரி விஷயங்கள் நடப்பதை நீங்க பார்த்துருப்பீங்க வாழ்க்கையில. அப்போ அது ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா திருப்பி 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 அதை தான் பொருட்களாக பார்ப்பீங்க, இல்லை மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க, அதை தான் வந்து உருவாக்குவீங்க. இயல்பாகவே அதை மறுதளிக்கும் போது மறுதளிக்கிறது தான் உருவாகும். அதோட தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்கீங்க, இது நடந்துடக்கூடாதுன்றதுனால. அப்ப எப்போ வரைக்கும் அதை நீங்க உள்ளார்ந்து அதை ஏற்றுக்கொள்கிறீர்களோ, அன்போடு ஏற்றுக்கொள்கிறீர்களோ, அப்ப அது கரைஞ்சு போயிடும். பாருங்க, அன்பா பாருங்க, அது தானா போயிடும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய எண்ணங்களை, உணர்வுகளை எது உங்களுக்கு சௌரியத்தை தருமோ அதை நோக்கி பயணப்படுவதும், எது விடுதலை தருமோ அதை நோக்கி பயணப்படுவதும் ரொம்ப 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 விரும்பத்தக்கது. அதே நேரத்தில் ஒரு ஃப்ரீ வில்லுன்னு சொல்லக்கூடிய எல்லாமே எல்லா இடத்துலையும் எல்லாம் இருக்கிறதுனால, எல்லாரும் இருக்கிறதுனால நம்மளால தவிர்க்க முடியாது. லோயர் வைப்ரேஷன் நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம ஏற்படுத்துவாங்க. ஆனால் அதை வந்து பெரிதாக எடுத்துட்டு வராங்க, அதை போய் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காம அதன் போக்கில் அதை சாதாரணமாக பார்த்து கடந்து போகணும். நீங்கள் எந்த ஹையஸ்ட் ஃப்ரீக்குவன்சி இருந்தாலும் உங்களை தொந்தரவு பண்ணக்கூடிய லோயர் ஃப்ரீக்குவன்சி இருக்க தான் செய்யும். ஆனால் அதை பார்த்துட்டு அதுக்கு அது அதனோட முரண்படாம அது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அதன் தன்மையில அது கரெக்டா இருக்கு அப்படின்ட்டு கடந்து போயிட்டே இருங்க. அதுதான் வந்து ஒரு முரணில்லாத வாழ்க்கைக்கு, ஒரு ஹையர் கான்சியஸ்னஸுக்கு இருக்க வேண்டிய அத்தியாவசியமான விஷயம். அது தானா வந்துடும். நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. சில நேரத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். இதை வந்து சில நேரத்தை நான் ஹையர் ஃப்ரீக்குவன்சியில் போகும்போது நமக்கு சமிக்கைகள் தெரியும். 1 or 2, 1 or 2 இன்ஸ்டன்ஸ்ல ஒரு சில நிகழ்ச்சிகள்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். எப்படி கப்பு கீழே விழ போகுதுன்னு தெரியுதோ அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சிடும். அங்கேருந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளை வந்து இயற்கை வந்து நம்மளோட வைப்ரேஷனை மாற்றி அமைச்சு வெளியே தள்ளி விட்டுரும். அது வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதேமாரி நம்ம வாழ்ங்காலத்தில் மக்கள் மத்தியில் குறைவுள்ள மனிதர்கள் இருப்பாங்க, லோயர் ஃப்ரீக்குவன்சில இருப்பாங்க. அதை வந்து அவங்கள வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் பீயிங்காக இருக்கோம், அவங்கள ஸ்பிரிச்சுவலாக பார்க்கணும் அப்படிலாம் அவங்கள ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பெக்ட் கரெக்ட் தான். இந்த குறையா இருக்காங்களா, குறையா இருக்காங்க, ஓகே, அவங்க அந்த நிலைக்கு மேலே வருவாங்க அப்படின்ற தன்மையில போகணும், போக வேண்டியதான். அவங்கள அன்ஸ்பிரிச்சுவலாக பார்த்தோமேன்னு ஒரு பயம்லாம் நமக்கு தேவையில்லை. அதே நேரத்தில் ஏர்லி வார்னிங்ஸ், அதாவது முன்னாடியே சமிக்கைகள் தெரியும். எப்படி கப்பு கீழே விழுற மாதிரி அது சமிக்கைகள் தெரியும். அந்த மாதிரி சமிக்கைகள் தெரிஞ்சதுன்னா மனிதர்களுக்கோ நிகழ்ச்சிக்கோ முடிவுக்கோ கண்டிப்பா ஒரு வேண்டாம் இல்லை நோன்னு சொல்லி பழகுங்க. அப்போதான் உங்க கர்மா நிற்கும். இல்லாட்டி அந்த கர்மா தொடர்ந்துகிட்டே வரும். அதனால ரொம்ப கவனமா இருந்து எந்த இடத்துல வேண்டாம் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களோ, மனிதர்கள் உட்பட, அதை வந்து நீங்க தள்ளிட்டு, ஏன்னா நீங்க உங்களுடைய நலன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயம், மற்றவங்க என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு அக்கறை அவசியம் இல்லை. உங்க வாழ்க்கை உங்ககிட்ட இருக்குது. யாருடைய வாழ்க்கையும் உங்களை பெரிய லெவல்ல பாதிக்க முடியாது, நீங்க வந்து எடுத்துக்கொண்டால் ஒழிய. வெளிப்புற விஷயங்கள் உங்களை பாதிக்கிற அளவுக்கு பெரிய பெரிய தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்த வல்லமையற்றது. நீங்க உங்களுடைய ஃபீலிங்ஸையோ உங்களுடைய அனுபவத்தையோ மாற்றுவதற்கு வெளிப்புற விஷயங்களுக்கு அதிகாரம் இல்லை. உங்களுடைய அதிர்வலையை ஒட்டி உங்களுடைய வாழ்க்கை அமையும். மற்றவங்க என்ன சொல்றாங்கன்றது முக்கியம் இல்லை, எப்படி நீங்க அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றீங்க அப்படின்றது தான் முக்கியம்.
உங்களுடைய வைப்ரேஷன் லோயர் ஃப்ரீக்குவன்சியில் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் தப்பு தப்பாக தான் இருக்கும். பார்க்கக்கூடிய மனிதர்கள், குழப்பங்கள், உங்க வலிகள் எல்லாம் இருக்கும். ஈவெண்ட், அதாவது நிகழ்ச்சிகள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும், கண்ட்ரோலே பண்ண முடியாது. நிகழ்ச்சிகள் உங்களை கண்ட்ரோல் பண்ணும், உங்களை வந்து பாதிக்கும். அதே நேரத்தில் உங்களை டிக்டேட் பண்ணும். அப்போ வைப்ரேஷன் அதிகமாச்சு அப்படின்னா, அதிகமான ஃப்ரீக்வன்சியில், ஹையர் ஃப்ரீக்வன்சியில் இருந்தீங்கன்னா எந்த விதமான இடர்பாடுகள் இல்லாமல் மனதாலும் அமானுஷத்தாலும் உடலாலும் இயற்கையாலும் பிரபஞ்சத்தாலும் சமூகத்தாலும் பாதிப்பு இல்லாமல் அழகாக போகலாம். அதுக்கு ரொம்ப முக்கியமானது ஒரு வல்லமையான ஒரு அதிசயத்தக்க மாற்றத்தை தரக்கூடியது அன்பு. நரகத்தை நேசிக்க கற்றுக்கொண்டால் நீங்கள் சொர்க்கத்தில் இருப்பீர்கள்.